Hello world for ever. நம்ம கல்யாணம் பண்ணும்போது ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணுறோம். ஸோ அதை விட நம்மளுடைய பிளட் குரூப்பை பார்த்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த பிளட் குரூப்புக்கு பின்னாடி தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஏன்னா நம்ம எதை தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, நம்ம உடம்புல உள்ள இந்த பிளட் குரூப்பு, ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ உயிர் போகிற நிலையில் காப்பாற்றக்கூடியது அந்த ரத்தம் இருந்தால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். ஸோ இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட டெக்னாலஜி வந்தாலும், எவ்வளோ பொருட்கள் செயற்கையாக கண்டுபிடிச்சாலும், இன்னுமே வந்து செயற்கையாக கண்டுபிடிக்க முடியாத ஒரு பொருள் வந்து ரத்தம். ஸோ ஒவ்வொருத்தங்களுக்குமே வேரி ஆகும். ஸோ அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் இந்த பிளட் குரூப்பில் ஸோ குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை வரும், ஸோ எந்த மாதிரி பிளட் குரூப் இருக்குது. இப்போ ஏ பாசிட்டிவ்னு சொல்கிறோம், ஏ நெகட்டிவ்னு சொல்கிறோம், பி பாசிட்டிவ் சொல்கிறோம், பி நெகட்டிவ் சொல்கிறோம். ஸோ இந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் எப்படி வந்து சொல்கிறாங்க? ஸோ இதை எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi statement. So blood group அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து நமக்கு வந்து ஒரு 8 பிளட் குரூப் வந்து நார்மலாக வந்து தெரியும். ஸோ அது போக இன்னும் 2-3 பிளட் குரூப்லாம் இருக்குது. ஸோ இதில் வந்து A positive, A negative, B positive, B negative, AB positive, AB negative, O positive, O நெகட்டிவ்னு இருக்குது. இதில் இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஹெச் ஆன்டிஜன் வந்து ஒரு பிளட் குரூப்பில் இப்போ ஏல வந்து ஆர்ஹெச் ஆன்டிஜன் இருந்துச்சுன்னா அது வந்து ஏ பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்ஹெச் ஆன்டிஜன் இல்லை அப்படின்னா அது வந்து ஏ நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. இதே போல தான் ஒவ்வொரு பிளட் குரூப்புக்குமே. ஸோ ஓ பிளட் குரூப் உள்ளவங்க யாருக்கு வேணாலும் பிளட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுபோல் ஏபி பிளட் குரூப் உள்ளவங்க யார்கிட்ட இருந்தாலும் ரத்தத்தை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிரசவத்தை போது அவங்களுக்கு வந்து நிறைய பிளட் வந்து லாஸ் ஆகும்போது அவங்களுக்கு பிளட் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஒரு உறுப்பை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம் அப்படின்னாலும் இந்த பிளட் குரூப் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது போல் திசு பொருத்தமும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது ரெண்டுமே முக்கியமான விஷயம். ஸோ இப்போ திருமண பொருத்தத்துக்கு ஏன் வந்து நம்ம பிளட் குரூப் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லேடிஸுக்கு வந்து நெகட்டிவ், அதாவது ஆர்ஹெச் நெகட்டிவ் பிளட் குரூப் இருக்கும்போது, ஏன்னா ஆர்ஹெச்ங்கிறது ஆன்டிஜன் சொன்னேன். ஸோ இது நெகட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு லேடிஸுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கும்போது அவங்களுக்கு அந்த குழந்தை பிறக்கும்போது பிரச்சனை உண்டாகும். ஸோ அதனால ஆர்ஹெச் நெகட்டிவ் உள்ள அந்த லேடிஸுக்கு ஆர்ஹெச் நெகட்டிவ் உள்ள பையனையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்போனா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லப்படுது. இதே வந்து ஒரு பொண்ணுக்கு ஆர்ஹெச் பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா ஆர்ஹெச் நெகட்டிவ் உள்ள பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பொண்ணுக்கு தான் ஆர்ஹெச் நெகட்டிவ் இருக்கக்கூடாது, ஆனால் பையனுக்கு ஆர்ஹெச் பாசிட்டிவ் இருந்தால் அவங்களுக்கு ஆர்ஹெச் பாசிட்டிவ் உள்ள பொண்ணவே கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் பெட்டர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆர்ஹெச் நெகட்டிவ் உள்ள பொண்ணுக்கு ஆர்ஹெச் நெகட்டிவ் உள்ள பையனை தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் வந்து ஒரு குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக பிறக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு வேளை வந்து பொண்ணுக்கு ஆர்ஹெச் பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா பையனுக்கு ஆர்ஹெச் நெகட்டிவ் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த ஆன்டிஜன் பற்றி இந்த பிளட் குரூப்பை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதனால நம்ம மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கல்யாணம் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ பின்னாடி அந்த சந்ததிகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ எப்பயுமே இந்த பிளட் குரூப்பை பற்றின ஒரு அவேர்னஸான இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம எப்பயுமே தெரிஞ்சுக்கணும். ஸோ அது போக இந்த பிளட்ல வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் பேசியிருக்கோம். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.